தேவனுடைய வார்த்தையில் ஜீவன் உண்டு, அதிலே மரணம் இல்லை. யோவான் ஆறு முப்பத்தி மூன்றில் தேவனுடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதென்று பார்க்கிறோம். கர்த்தர் விதிக்கிற கட்டளைகளை கைக்கொள்ளாமல் போகும்போதே மரணம் நேரிடுகிறது. உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களில் ஜீவனை தெரிந்து கொண்டு அவர் சத்தத்திற்கு செவிகொடு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏதேன் தோட்டத்தில் தேவன் கொடுத்த கட்டளை, நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்காதே, அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று ஆதாமிடத்தில் தேவன் சொன்னார். அதை மீறின போதே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மரணம் நேரிட்டது. கர்த்தரின் கட்டளையே நமக்கு ஜீவனாயிருக்கிறது. எனவே ஜீவனாயிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு வாக்கு பண்ணியிருக்கிற பரம கானானை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.